அந்த தேகம் ஞான தேகம். முப்பது கோடி யுகங்கள் பாடுபட்டான். பாடுபட்டு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டதே. யாராவது கேட்பாடாடா? கேட்கண்டா, நான் அதுக்கான இருக்கேன்டா. முப்பது கோடி யுகங்கள் பாடுபட்டாடா அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கு. எந்த தேகம் நம்மை வஞ்சிக்குதோ அதே நமக்கு துறையாக இருந்தா அந்த முருகன் கண்டான் அவன்கிட்ட கேட்கணும். கேட்டு அவன் தான் வர்றான். சித்திராப்பாடிக்கு வர்றான் முருகன் வந்து உலக மக்களை காப்பாற்ற போகிறான். நம்மளாம் நீங்கள் தான் நீங்கள் செய்ய போகிறீங்க, தான் செய்ய போகிறீங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது, இப்போது பயன்படுத்திக்கதே. ஏன்னா இது மனிதராட்சி போகுது, மனிதராட்சி ஒழிய போகுது. ஞானிகளாக வரப்போகிறான். எனதாசான் அகத்தீசன், எனதா ஆசான் வள்ளுவ பெருமான், எனதாசான் முருகன், எனதாசான் பூஜாண்ட மகர்ஷி, எனதாசான் ராமலிங்க சாமியில் வர்றார். உலகமாக நவகுடி சித்தரிசியில் இறங்குறாங்க. அதெல்லாம் பாடுபட போகிறோம். நம்மளாம் நம்ம தான் இது செய்ய போகிறோம். யாரும் நினைக்கிற நினைக்காதீங்க. நம்ம சங்க தொண்டர்கள் தான் செய்வாங்க. நம்ம சங்க தொண்டர்கள் தான் செய்ய முடியும், வேறு யாருக்கு அது வாய்ப்பு இல்லை. ஆகவே நம்ம சங்க தொண்டர்கள் அத்தனை பேரும் முருகன் பெருமான் தான். அத்தனை பேர் முருகன் தான். யாரும் நினச்சிடாதீங்க, அத்தனை பேர் முருகன் தான். எப்போ கேட்குதுன்னா முருகா சர்க்குநாதா இந்த பாவையை காப்பாற்ற சொன்னால் அன்னைக்கே அவன் முருகன். ராமலிங்க சாமிகள் ஐயா, திருமதேவா, தாயுமான சாமிகள் ஐயா, முருகா போகமகர் செய்ய கரூர் அன்னைக்கு அவன் முருகன் தான். அவ்வளோ பேரும் அத்தனை பேரும் முருகன் தான். ஆகவே நீங்கள் எல்லாம் வருங்காலத்தில் பல பேர் ஞானியாவீர்கள். இப்போ என் பேச்சை கேட்டால் போதும். ஏன்னா இவ்வளோ லகுவாக இருக்குது. பல பேர் ஞானி ஆவார்கள். அதுக்கு ஒரு தகு வேற ஒன்றும் இல்லை, ரொம்ப லகு முறை. நாங்கள் இது அதுக்காக அங்கே ஒன்றும் எந்த விதமான இடையூறு இல்லை.
பெருமை மிக்க அரங்கன் நீயே, பிரளயம் மீட்கும் ஆற்றலும் நீயே. பெருமை மிக்க அரங்கன் நீயே, பிரளயம் மீட்கும் ஆற்றலும் நீயே. வறுமை போக்கும் வள்ளலும் நீயே, வாழும் உன் எளிமை கண்டு வியந்தே. வறுமை போக்கும் வள்ளலும் நீயே, வாழும் உன் எளிமை கண்டு வியந்தேன். அழகர் மலை வாழும் முருகனே, அழகு மயிலேறும் குகனே, பழகு தமிழ் பாட்டின் வழியே பாட வந்தேன் புகழ் மாலை தன்னை. அழகர் மலை வாழும் முருகனே, அழகு மயிலேறும் குகனே, பழகு தமிழ் பாட்டின் வழியே பாட வந்தேன் புகழ் மாலை தன்னை.